Ajith குமாருக்கு பிரெயின் ரிலேட்டடான ஆப்ரேஷன் நடந்ததுனால உலகம் முழுவதும் இருக்கக்கூடிய அவருடைய ரசிகர்கள் ரொம்பவே சோகத்துல மூழ்கி இருக்காங்க. இப்ப ஒரு டாக்டரா அந்த ரசிகர்களுக்கு ஏதாவது ஒரு ஆறுதல் சொல்லணும் அப்படின்னா
ஓகே. ஆக்சுவலா வந்து நிறைய பேர் சில பேர்லாம் பார்த்தா வந்து ஐயோ தலையோட ஹேர் ஸ்டைல்லாம் வருது அப்படிலாம் கேட்குறாங்க. ஹார்ட் அட்டாக்காக இருக்கட்டும், இல்லைன்னா சுகர்ஸ் ஹை சுகர்ஸாக இருக்கட்டும், ஹை பிபிஸாக இருக்கட்டும், இல்லை கிட்னி ஃபெயிலியராக இருக்கட்டும், எந்த ப்ராப்ளமாக இருந்தாலும் சரி.
ஸ்ட்ரோக்கோட அறிகுறிகள்லாம் என்ன மாதிரி இருக்கும்?
சார் அது வந்து பார்த்தீங்கன்னா நிறைய இருக்குது சார். அதில் வந்து இந்த ஃபாஸ்ட் ஹக்குன்னு சொல்லி ஒன்று சொல்லுவாங்க, ஒரு நிமோனிக்கு. மக்களுக்கு எளிமையாக புரியணும் அப்படின்னா ரொம்ப கஷ்டமாக தான் இருக்கும்.
ஆனா அஜித்தை பொறுத்த வரைக்கும் டான்ஸுங்கிறது கொஞ்சம் கம்மி தான். ஆனா ஃபேன்ஸுக்காக அவர் ஃபைட் பண்ணக்கூடிய விஷயங்கள் அதிகமா ரிஸ்க் எடுப்பார் இல்லையா?
ஆமாம் ஆமாம்.
அதுக்காக கேட்கிறேன்.
அவர் வந்து இவ்வளோ சர்ஜரிஸ் பண்ணுறதுனால
அஜித்தோட ரொம்ப க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸாக இருந்தக்கூடிய ஆர்ட் டைரக்டர் மில்லன், அப்புறம் சைதை துரைசாமியோட மகன் வெற்றி, இவங்க ரெண்டு பேருமே அஜித்துக்கு பயங்கர க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸ். இவங்க ரெண்டு பேருமே அடுத்தடுத்து இப்போ சமீபத்தில் இறந்துட்டாங்க. இந்த ஸ்ட்ரெஸ் காரணமா அவருக்கு ஸ்ட்ரோக் வரதுக்கான அறிகுறிகள்லாம் தென்பட்டிருக்குமா?
ஹார்ட் அட்டாக்னும் போது உயிர் உடனே போயிடுது, ஓகேங்களா? அப்போ வந்து அது ஒரு நியூஸாக மாறுது. ஆனால் ஸ்ட்ரோக் வந்து பார்த்தீங்கன்னா வந்துட்டு அதாவது கையில் மருத்துகள் போகிறது, கால்கள் மருத்து போகிறது, கை ப்ளூவாக மாறுறது, கால் ப்ளூவாக மாறுறது, நெகங்கள் வந்து நீல கலரில் மாறுறது, இந்த மாதிரி தான்.
அஜித்தை பொறுத்த வரைக்கும் விடாமுயற்சி பட ஷூட்டுக்காக அஜர்பைஜான்ல ஷூட்ல இருக்காரு.
ம் ம்
ரொம்ப அதிகமான குளிர் இருக்கக்கூடிய ஒரு இடம் அப்படின்னு சொல்றாங்க.
ம்
அதனால கூட அவருக்கு வந்து ஸ்ட்ரோக்குக்கான அறிகுறிகள் தென்பட்டிருக்கலாமா?
ஃபஸ்ட்டு பாதிக்கப்படக்கூடிய வந்துட்டு இருக்கிற ரத்த வெசல்கள் வந்து பார்த்தீங்கன்னா.
வணக்கம் சார்.
வணக்கம் சார்.
நடிகர் அஜித் குமாருக்கு பிரெயின் ரிலேட்டடா ஏதோ ஒரு ஆப்ரேஷன் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்றாங்க. என்ன ஆச்சு?
இல்லை, ஆக்சுவலாக பிரெயின் ரிலேட்டட் ஆப்ரேஷன் பார்த்தீங்கன்னா நிறைய டைப்ஸ் ஆஃப் ஆப்ரேஷன் இருக்குது, நிறைய கண்டிஷன்ஸ்க்காக பண்ணலாம். இப்போ பிரெயினில் என்னென்ன நடக்கலான்னு பாருங்கள். இப்போ பிரெயினோட ஸ்ட்ரக்சர்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா மூளை இருக்குது, மூளையோட அவுட்டர் கவரிங் வந்து மெனிஞ்சஸ்ன்னு சொல்லுவாங்க, ஓகேங்களா? அப்புறம் மூளைகளில் பல பகுதிகள் இருக்குது. ஃப்ரண்ட்டில் வந்து செரிப்ரம்னு சொல்லுவோம், இது ஃப்ரான்டல் லோப், அதுக்கப்புறம் பெரைட்டல் லோப், அதுக்கப்புறம் இது டெம்போரல் லோப், அதுக்கப்புறம் பின்னாடி வந்து செரிபெல்லம். செரிபெல்லம்க்கு கீழே வந்து பார்த்தீங்கன்னா வந்து அந்த நடுவில் கொஞ்சம் பக்கம் காணும் படத்தில் வந்து விஜய் சேதுபதி சார் சொல்லுவார்ல, இங்கே என்ன இருக்குது, மெடுலா இருக்குது அப்படின்னு சொல்லுவார். ஸோ இந்த மெடுலா இந்த மூளை தண்டுக்கு வரக்கூடிய முக்கியமான நரம்புகள் எல்லாம் அந்த பின்னாடி பகுதியில் இருக்குது, ஓகேங்களா? இதுதான் பிரெயினோட ஸ்ட்ரக்சர். இதில் என்னென்ன ப்ராப்ளம்ஸ் வந்து ஜென்ரலாக வரலாம் அப்படின்னா பார்த்தீங்கன்னா வந்து மூளையில் வரக்கூடிய கட்டி நோய்கள், அதாவது பிரெயின் டியூமர் அப்படின்ற மாதிரி ஒரு டைப் இருக்குது. இன்னொன்று மூளையில் வர இன்ஃபெக்ஷன், ஓகேங்களா? அது பேர் தான் மெனிஞ்சைட்டிஸ், என்கெஃபலைட்டிஸ்ன்னு சொல்லுவாங்க. அந்த இன்ஃபெக்ஷன் கொஞ்சம் வீரியமாக போச்சுன்னா மூளையில் வந்து சீல் சேரும், அது பேர் தான் பார்த்தீங்கன்னா பிரெயின் ஆப்சஸ் அப்படின்னு. ஆப்சஸ்னா சீல் நடத்தும். ஸோ மூளையில் இருக்கிறது பிரெயின் ஆப்சஸ் அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் வந்து மூளையில ரத்தக்கட்டு, அது பேர் தான் ஸ்ட்ரோக், கேள்விப்பட்டிருப்பீங்களா, பக்கவாதம் ஸ்ட்ரோக்னு. அதுக்கப்புறம் வந்து மூளையில ரத்த கசிவு, அது பேர் தான் பார்த்தீங்கன்னா வந்து ஹெமரேஜ், பிரெயின் ஹெமரேஜ் அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. இது எல்லாமே. அதுக்கப்புறம் இந்த மூளை வந்து மங்கர நோய், டிமென்ஷியா, இந்த fronto temporal dementia, Alzheimer's disease, இதெல்லாம் மூளை வந்து சைஸ் வந்து குறைஞ்சினே போய் மங்கி போற வந்து நோய்கள். இந்த மாதிரி ஏகப்பட்ட நோய்கள் இருக்கு. அப்புறம் உங்களுக்கு தெரியும் பிரெயின்ன்றது ஒரு எலக்ட்ரிக்கல் சர்க்கியூட். அப்படி அதை அப்படி தொட்டோம்னா கட கட கடன்னு அவ்வளோ நியூரான்ஸ் இருக்கு, அவ்வளோ ஒரு எப்படி ஒரு பேட்டரி செல் ரீசார்ஜ் இருக்கோ அது மாதிரி ஏகப்பட்ட எலக்ட்ரிக்கல் சர்க்கியூட்ஸ் இருக்கு. அதுல ஏதாவது ஒரு சின்ன டிஸ்டர்பன்ஸ் வந்தா கூட வந்து பாத்தீங்கன்னா காக்கா வலிப்பு நோய், அதுதான் சீஜர்ஸ்ன்னு சொல்லுவாங்கல்ல, இந்த மாதிரி இந்த மாதிரி ஏகப்பட்ட நோய்கள் வந்து மூளை ரிலேட்டடா இருக்கு. ஆனா சர்ஜரின்னு தேவைப்படுறது வந்து பாத்தீங்கன்னா வந்துட்டு ஒரு ஒன்று ரெண்டு நோய்களுக்கு தான். என்னென்ன அப்படின்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா, ஒன்று இந்த பிரெயின் டியூமர், அதாவது மூளையில வர கட்டிகள். ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஆப்சஸ் ஏதாவது இருந்ததுன்னா அந்த ஆப்சஸை வந்து ட்ரெயின் பண்றதுக்கு. மூணாவது வந்து ஏதாவது ரத்த கசிவு இருந்தது அப்படின்னு, எஸ்பெஷலி கீழே வந்து அடிபடுது, இல்லைன்னா வந்து ஷூட்டிங்ல ஏதாவது மேலே இருந்து கீழே வராங்க, தவறுதெல்லாம் படுது, அந்த மாதிரி இருக்கும்போது ஹெமட்டோமா அப்படின்னு ஒன்று ஃபார்ம் ஆகும். ஓகேங்களா? இப்போ எப்படி நம்ம கையில் அடிபட்டா திடீர்னு ஏதாவது வீங்கிக்குது, கையில தான் நம்ம ஆயின்மெண்ட் தேய்ச்சி சரி பண்ணினாலும் பிரெயின்ல வந்து சப்டியூரல் ஹெமட்டோமா, எக்ஸ்ட்ராடியூரல் ஹெமட்டோமா அதெல்லாம் வந்ததுன்னா அப்படியே விட முடியாது. அப்போ சின்னதா வந்துட்டு ஒரு பர்ஹோல் மாதிரி ஒரு சர்ஜரி, அதாவது ஒரு சின்னதா வந்து எப்படி ஒரு இந்த வால்ல ட்ரில் பண்றோம்ல கிர்ன்ட்டு, அந்த மாதிரி வந்து பிரெயின் இந்த ஸ்கல்ல வந்து ஒரு சின்னதா ஒரு ஹோல் மாதிரி ட்ரில் பண்ணிட்டு கரெக்டா அந்த இடத்துல போயிட்டு அந்த ஹெமட்டோமாவை ஆஸ்பிரேட் பண்ணிட்டு வருவாங்க. இதெல்லாம் தான் பிரெயின் ரிலேட்டடா பண்ணக்கூடிய சர்ஜரிஸ். ஓகே, அப்ப இந்த மூணுத்துல ஏதாவது ஒன்று தான் வந்துட்டு அவருக்கு வந்து பண்ணியிருக்கணும். இதுல அந்த ரெண்டாவது ஒன்று பண்றதுக்கு வந்து வாய்ப்பு ரொம்ப கம்மி, பிரெயின் ஆப்சஸ். ஏன் சொல்றேன்னா பிரெயின் ஆப்சஸ்ன்றது ஒரு சீரியஸ் கண்டிஷன். சீரியஸ் கண்டிஷன் எப்படி அப்படின்னா பேஷண்ட் ஸ்டேபிளா இருக்க முடியாது, பயங்கர ஹை காய்ச்சல் அடிச்சுக்கிட்டு இருக்கும். அது மட்டும் இல்லாமல் உடம்பு ரொம்ப டவுனா இருக்கும், ரொம்ப வந்துட்டு மங்கி போயிருப்பாங்க, ரொம்ப சொங்கி போயிருப்பாங்க. அதனால பிரெயின் ஆப்சஸா இருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. ஸோ இந்த மூளைக்கட்டிகள் இல்லைன்னா வந்து பார்த்தீங்கன்னா வந்துட்டு ஹெமட்டோமா, ரத்தக்கட்டு, இது ரெண்டுத்துக்கு ஏதாவது ஏதாவது இருக்கலாம். அந்த ரெண்டுத்துக்கு ஏதாவது ஒரு சர்ஜரி பண்ணிருக்கும்.
ஆனா அஜித்துக்கு வந்து கழுத்துல இருந்து பிரெயினுக்கு போகக்கூடிய நரம்பு வந்து வீங்கி இருந்ததாகவும், அந்த நரம்பு வீங்கி இருக்கிறதுனால ஸ்ட்ரோக் வர்றதுக்கான வா வாய்ப்புகள் அதிகமா சான்சஸ் இருக்கிறதுனால தான் இந்த ஆப்ரேஷனே பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்றாங்க சார்.
ஓகே, இப்போ நீங்கள் வந்து சொல்றதை வச்சு பார்த்தோம்னா, இப்போ ஸ்ட்ரோக்குன்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா என்னன்னா, அந்த மூளைக்கு போகிற பிளட் சப்ளை, அதாவது அந்த ரத்த குழாய், அதில் வந்து பார்த்தீங்கன்னா வந்துட்டு கிளாட் ஆகுறது. அப்படி கிளாட் ஆச்சுன்னா மூளைக்கு போகிற அந்த பர்டிகுலர் பகுதியில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து பிளட் சப்ளை போகலன்னா மூளைக்கு போகிற அந்த இடம் வந்து செல்ஸ்லாம் இறந்து போகுது. அப்போ வந்து அந்த இடம் செயல்படுறது இல்லை. அப்போ அது பேர் தான் ஸ்ட்ரோக். புரியுதுங்களா நான் சொல்றது? அப்போ இப்போ இவங்க சொல்ற மாதிரி வந்து அந்த ரத்த குழாயில வந்து அடைப்பு வந்து ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு, அதனால ஸ்ட்ரோக் வந்துடும் அப்படின்றாங்க. ஸோ இந்த நரம்புன்ற வார்த்தை வந்து தப்பு. ஜென்ரலாக நரம்பு வந்து பார்த்தீங்கன்னா நர்வ்ஸுக்கு தான் நம்ம யூஸ் பண்ணுவோம். ஓகேங்களா? இப்போ வந்து பார்த்தீங்கன்னா கை கால் விழுந்துடுறது, இந்த நர்வ்ஸ்ல யூஸ் பண்ண நரம்பு, இந்த இந்த நம்ம தொட்டா தெரியுது, சில்லுன்னு பட்டா தெரியுது, சூடா பட்டா தெரியுது, இதெல்லாம் வந்து நரம்புனால. ஓகேங்களா? ஆனா இந்த ரத்த சப்ளை போகுதுல, அது வந்து ரத்த குழாய்கள். ஓகே, அந்த ரத்த குழாய்கள்ல பிளாக் ஆச்சுன்னா தான் ஸ்ட்ரோக் வரும்.
ஓகே.
ஓகேங்களா? அந்த க ஒரு சைடு கை கால் பக்கவாதம் வரும். இப்ப ரத்த குழாய்கள்ல தான் வந்து பாதிக்கிறதுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஏதாவது வாய்ப்பு இருக்கா அப்படின்னு கேட்டா கண்டிப்பா இருக்கு. நிறைய விஷயங்கள் இருக்கு. அந்த ரத்த குழாயிலேயே வந்துட்டு பாத்தீங்கன்னா கட்டிகள் வரலாம். ஓகேங்களா? ஸோ நிறைய அந்த மாதிரி அனியூரிசம்னு சொல்லுவாங்க. அனியூரிசம்னா என்னன்னா ரத்த குழாய் வந்து வீக் ஆகி அந்த இடம் பல்ஜ் ஆகிக்கிறது. ஓகேங்களா? அப்புறம் ரத்த குழாய்களே ஒரு சில கட்டிகள் இருக்கு. ஓகேங்களா? இப்போ எக்ஸாம்பிள் வந்து பாத்தீங்கன்னா வந்து வெஸ்டிபுலர் அ இந்த டியூமர்ஸ் இந்த மாதிரி நிறைய இது இருக்கு. அது மாதிரி இந்த ரத்த குழாய் இருக்குல்ல, அதுக்கு பக்கத்துல நிறைய நரம்புகள் இருக்கும், அப்புறம் சதைகள் இருக்கும். அதுல ஏதாவது கட்டி வந்ததுன்னா அந்த கட்டிகள் வந்து பாத்தீங்கன்னா அந்த ரத்த குழாயை வந்து அழுத்தலாம். ஓகேங்களா? இப்ப போ இப்ப ஒரு டியூப் இப்படி இருக்குன்னா, இப்ப பக்கத்துல ஒரு சின்னதா ஒரு கட்டி இருக்குன்னா இந்த இந்த ரத்த குழாயை வந்து இதை அழுத்திடும். அப்படி அழுத்தும் போது ரத்த சப்ளை கரெக்டா போகாது. அப்படி போகலைன்னா திருப்பியும் வந்து உங்களுக்கு வந்து ஸ்ட்ரோக் வர்றதுக்கு வந்து வாய்ப்பு இருக்கு. ஸோ இந்த மாதிரி பல்வேறு காரணங்கள்னால வந்துட்டு சான்ஸ் இருக்கு. ஸோ ஸ்ட்ரோக் ப்ரிவென்ஷனுக்காக, அதாவது இந்த ஸ்ட்ரோக் வராம தடுக்கிறதுக்காக, அப்ப இந்த ரத்த குழாயில இருக்கிற அந்த சப்ளை வந்து நல்லா இருக்கணும் அப்படின்றதுக்காக, அப்ப அதனால வந்துட்டு அகற்றி இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஸோ இந்த ரத்த குழாயில வீங்கி இருக்கலாம், அது பேர் அனியூரிசம். இல்லைன்னா ரத்த குழாயில இன்ஃபெக்டட் ரத்த குழாய் இருக்கலாம், அது பேர் த்ராம்போஃபிளபைட்டிஸ். அப்படி இல்லைன்னா பக்கத்துல ஏதாவது ஸ்ட்ரக்சர் வீங்கி இருக்கலாம், அந்த ஸ்ட்ரக்சர் வந்து ரத்த குழாயை அழுத்தி இருக்கலாம். இந்த மாதிரி மூணு நாலு காரணங்கள் வந்து நம்ம வந்து சொல்ல முடியுது சார்.
Ajith-ஐ பொறுத்த வரைக்கும் விடாமுயற்சி பட ஷூட்டுக்காக அஜர்பைஜான்ல ஷூட்ல இருக்காரு.
ம். ம்.
ரொம்ப அதிகமான குளிர் இருக்கக்கூடிய ஒரு இடம் அப்படின்னு சொல்றாங்க.
ம்.
அதனால கூட அவருக்கு வந்து ஸ்ட்ரோக்குக்கான அறிகுறிகள் தென்பட்டிருக்கலாமா?
ஆக்சுவலா வந்து இது இப்ப இவங்க டாக்டர் சொல்றதுக்கும் இந்த கொஸ்டினுக்கும் வந்துட்டு பாத்தீங்கன்னா வந்துட்டு டைரக்ட் லிங்க் கிடையாது. ஓகே, டாக்டர்ஸ் அவங்க அவங்க நீங்க சொல்ற இந்த கொஸ்டின் வந்து பாத்தீங்கன்னா இந்த ரத்த சப்ளை வந்துட்டு குறைய வாய்ப்பு இருக்கு, அதனால ஸ்ட்ரோக் வர வாய்ப்பு இருக்கு அப்படின்றதுனால அது டோட்டலா ஏதோ ஒரு ப்ராப்ளம் அங்க இருக்கு, அதனாலதான் வந்து அழுத்துது. ஆனா அந்த குளிர்ல குளிர்ல இருக்கிற குளிர் பிரதேசத்துல வந்து இது அக்ரவேட் ஆகலாமான்னு கேட்டீங்கன்னா சான்ஸ் இருக்கு, ரொம்ப ரேர். ஓகேங்களா? இப்ப இது பேர் தான் பெரிஃபரல் சைனோசிஸ்ன்னு சொல்லுவாங்க. இப்ப எக்ஸாம்பிள் குளிர் பிரதேசத்துக்கு நீங்க திடீர்னு ஒரு மவுண்ட் எவரெஸ்ட் ஏறுறீங்க, இல்ல திடீர்னு கேட்டு மாதிரி ஒரு மலை ஏறுறீங்க அப்படின்னு ஏறும் போது வந்துட்டு ஃபர்ஸ்ட் பாதிக்கப்படக்கூடிய வந்துட்டு இருக்கிற ரத்த வெசல்கள் வந்து பாத்தீங்கன்னா வந்து சென்டர் கிடையாது, பெரிஃபரல். சென்டர்னா என்னன்னா மெயினான ரத்த குழாய்கள். இருதயத்திலிருந்து நம்மளுக்கு மெயினான ரத்த குழாய் வந்துட்டு உங்களுக்கு வயிற்றுக்கு போகுது, மூளைக்கு போகுது, சைடுக்கு போகுது இருக்க, இதெல்லாம் மெயின். ஆனா போக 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 எல்லாம் சின்ன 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 ரத்த குழாய்களா மாறுது. இப்போ எக்ஸாம்பிள் வந்து இந்த கையில ஆரம்பிச்சுட்டுனா அப்புறம் இந்த எண்டு வரைக்கும் போகும்போது எல்லாம் ஸ்மால் ஸ்மாலா மாறிடுது, இங்கே ஸ்மால் ஸ்மாலா மாறிடுது, அப்புறம் கால் எண்டுல ஸ்மால் ஸ்மாலா மாறிடுது. ஸோ சென்டர்ல வந்து பெரிய குழாய்கள், எண்டுல வந்து பாத்தீங்கன்னா சின்ன சின்ன குழாய்கள். அது பேர் தான் பாத்தீங்கன்னா வந்துட்டு ஆர்டீரியோல்ஸ், வென்யூல்ஸ். ஆர்ட்ரின்னு இருக்கிறது ஆர்டீரியோல்ஸா மாறுது, அப்புறம் கேபிலரியா மாறுது, லாஸ்ட் எட்ஜ்ல எல்லாம் கேபிலரி மாதிரி வந்துருது. ஓகேங்களா? இப்போ இந்த குளிர் பிரதேசத்துல வந்து பாத்தீங்கன்னா முதல்ல இந்த கேபிலரிகள் தான் பாதிக்கப்படுது. ஓகேங்களா? ஆர்டீரியோல் தான் பாதிக்கப்படுது, இந்த மெயின் ரத்த குழாய்கள் பாதிக்கப்படாது.
அதனாலதான் பிரெயினுக்கு போகக்கூடிய அந்த ரத்த நாளங்கள், அந்த குழாய்கள்லாம் வீக்கம் அடைஞ்சிருக்கா?
சான்ஸ் இருக்கு. இது பேர் தான் செரிப்ரல் வாசோஸ்பாசம்னு சொல்லுவாங்க, செரிப்ரல் வாசோஸ்பாசம். ஆனா நான் என்ன சொல்றேன்னா முதல் வந்து செரிப்ரல் வாசோஸ்பாசம் மட்டும் டக்குன்னு வர்றதுக்கு வந்து கொஞ்சம் சான்ஸ் வந்து ரேரு. ஆனா மெயினா வந்து பாத்தீங்கன்னா இந்த பெரிஃபரிஸ், அதாவது கையில் மருத்துகள் போறது, கால்கள் மருத்து போறது, கை ப்ளூவா மாறுறது, கால் ப்ளூவா மாறுறது, நெகங்கள் வந்து நீல கலர்ல மாறுறது, இந்த மாதிரி தான் முதல் அறிகுறிகள் வந்து இருக்கும். அது பேர் தான் பெரிஃபரல் சைனோசிஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. சைனோசிஸ்னா என்னன்னா blue colour discolouration of the skin, அதாவது ஸ்கின்னு ப்ளூவா மாறுறது. எப்ப ப்ளூவா மாறும்னா ரத்த சப்ளை வந்து குறைஞ்சி ஆக்சிஜன் இல்லாம டீஆக்சிஜனேட்டட் பிளட், அதாவது கார்பன் டை ஆக்சைடு இருக்கிற பிளட் வந்து போது ஆக்சிஜன் அந்த இடத்துக்கு போகலன்னா அப்பதான் வந்து அது வந்து ப்ளூவா மாறும். இது வந்து பெரிஃபரல் சைனோசிஸ் தான் முதல் அறிகுறி.
செரிப்ரல் வாசோஸ்பாசம் வரலாமா குளிர் பிரதேசத்துலனா வர வாய்ப்பு கண்டிப்பா இருக்கு, இல்லைன்னு சொல்ல முடியாது. ஆனா அது மட்டும் தனியா வர்றது கொஞ்சம் ரேரு. கூடவே சேர்ந்து இதுவும் சேர்ந்து தான் வந்திருக்கலான்றது தான் நம்ம ஆன்சர்.
அஜித்தை பொறுத்த வரைக்கும் ஸ்ட்ரோக் வர்றதுக்கான சில அறிகுறிகள் தெரிஞ்சிருக்கு, அதனால இந்த ஆப்ரேஷன் நடந்திருக்கு.
ம்ஹும்.
பொதுவா ஸ்ட்ரோக் ஏன் ஒருத்தருக்கு வருது, என்னென்ன காரணங்களால வரும்?
கண்டிப்பா சார், இது ரொம்ப ரொம்ப முக்கியம் சார். ஓகே, ஏன்னா இப்போ நிறைய யங்ஸ்டர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்ட்ரோக்னாலையும் பாதிக்கப்படுறாங்க. அது நிறைய அண்டர் ரிப்போர்ட்டடாக இருக்குது. ஏன் சொல்கிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஹார்ட் அட்டாக்னும் போது உயிர் உடனே போயிடுது. ஓகேங்களா? அப்போ வந்து அது ஒரு நியூஸாக மாறுது. ஆனால் ஸ்ட்ரோக் வந்து பார்த்தீங்கன்னா வந்துட்டு உயிர் போகிறது இல்லை. ஆனால் காலம் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா ஒரு கை கால் வராமல் உட்காந்துக்கிட்டு இருக்காங்க. இன்னும் கேட்டிங்கன்னா இது கொடுமைன்ற அதோட. ஓகேங்களா? அது ஒன்ஸ் ஒன்று போயிட்டாது பிரச்சனை இல்லை. ஆனால் நீங்கள் யோசிச்சு பாருங்க, உங்கள் வீட்டில் இருக்கீங்க.
ஹார்ட் அட்டாக்கை விட ஸ்ட்ரோக் ரொம்ப கொடுமையா?
ஆமாம் சார், ஸ்ட்ரோக் இன்னும் கொடுமை அப்படின்னா அது சிவியாரிட்டியை பொறுத்து. புரியுதா நான் சொல்றது? ஹார்ட் அட்டாக்கும் பார்த்தீங்கன்னா மைல்டு ஹார்ட் அட்டாக் நல்லா தான் இருக்காங்க. கொஞ்சம் சிவியர் ஆச்சுன்னா வந்து ஸ்டென்ட் போட்டு இருக்காங்க. இன்னும் கொஞ்சம் சிவியர் ஆச்சுன்னா பைபாஸ் சர்ஜரி பண்ணிட்டு இருக்காங்க. இன்னும் கொஞ்சம் ரொம்ப சிவியர் ஆனா தான் உயிர் போகுது. புரியுதா நான் சொல்றது? பட் ஆனால் ஹார்ட் அட்டாக்ல அட்லீஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து நடமாடலாம், எல்லாம் பண்ண முடியுது. ஆனால் ஸ்ட்ரோக்ல என்ன ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஸ்ட்ரோக் வரும்போது ஒரு சைடு கை வராமல் போயிடுது, கால் வராமல் போயிடுது, ஸ்பீச் டிஸ்டர்பன்ஸ் வருது, முழுங்க முடியல. அப்போ யோசிச்சு பாருங்க, இப்படியே நீங்கள் வந்து வீட்டில் படுத்துக்கிட்டே இருக்கீங்கன்னு வச்சுக்கோங்க. உங்களுக்கு வந்து ஒருத்தர் ஊட்டணும், உங்களுக்கு வந்து ஒருத்தர் வந்து பாத்ரூம் ஃபெசிலிட்டிக்கு ஒருத்தர் வந்து வேலை செய்யணும், உங்களுக்கு வந்து துணி மாற்றி விட்டுறதுக்கு ஒருத்தர் வேணும், ஃபீட் பண்ணுறதுக்கு ஒருத்தர் வேணும்னா ஒரு தனியாக ஒரு ஆளுக்கு உட்காந்துக்கிட்டு இருக்கணும்ல. அப்போ அவங்களால அவங்களால வேலை செய்ய முடியாது. இப்போ நீங்கள் ஓடி வரீங்க, கேமரா எடுத்துகிட்டு வரீங்க, நீங்கள் வந்து வீடியோ எடுக்கிறீங்க, சார்லாம் ஓடுறாங்க, நான் அடுத்து பேஷண்ட் பார்க்க ஓடுவேன், எல்லாரும் நம்ம வேலையில் ஓடுறோம்ல. யோசிச்சு பாருங்க, நீங்களும் வீட்டில் இப்படியே இருக்கீங்க, நானும் வீட்டில் இப்படியே இருக்கேன்னா ஒரு எவ்வளோ இது ப்ராப்ளம், எக்கனாமிக்கும் ப்ராப்ளம், உங்களுக்கும் வந்துட்டு மனநளவில் நிறைவு கொடுக்காது. ஸோ ஸ்ட்ரோக் வந்து பார்த்தீங்கன்னா மார்பிடிட்டி அதிகம். மார்பிடிட்டினா என்னன்னா உங்கள் டே டு டே ஆக்டிவிட்டியை நிறைய குறைக்கும். ஓகேங்களா? இப்போ நான் நீங்கள் ஃப்ளூவெண்ட்டாக கேள்வி கேட்குறீங்க, நான் வந்து பதில் சொல்கிறேன். இப்போ நீங்கள் யோசிச்சு பாருங்க, இந்த பேச்சு திறமை நம்மளுக்கு இல்லைன்னு வச்சுக்கோங்க, அப்போ எவ்வளோ கஷ்டம். ஒரு வேலை வாய்ப்பு இருக்குமா, ஒரு வேலை கிடைக்குமா? இல்லை நானே என் பேஷண்ட்டுக்கு என்ன தான் சொல்வேன் சார், உங்களுக்கு இந்த பிரச்சனைன்னு சொல்ல முடியாமல் எழுதி மட்டும் கொடுத்தா அந்த பேஷண்ட் ஒத்துப்பாங்களா? எதுவுமே வாய்ப்பு இல்லை. ஸோ ஸ்ட்ரோக்குன்றது ஏன் நான் வந்து இன்னும் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக அணுங்குறேன் அப்படின்னா வந்துட்டு உங்களுக்கு வந்து அந்த ஸ்லர்ரிங் ஆஃப் ஸ்பீச் இந்த மாதிரி உங்கள் பாடி இது எல்லாமே வந்து மார்பிடிட்டி அதிகப்படுத்துன்றதுனால டே டு டே ஆக்டிவிட்டி குறையும். ஒன்று. ரெண்டாவது, ஸ்ட்ரோக் வந்து வர்றதுக்கான காரணங்கள் என்ன அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா, ஹார்ட் அட்டாக்குக்கு என்னென்ன காரணம் போட்டிங்களோ அது எல்லாமே ஸ்ட்ரோக்குக்கும் சேரும். அதில் ரொம்ப ரொம்ப முக்கியமான காரணம் வந்து பிபி ரொம்ப அன்கண்ட்ரோலாக இருக்கிறது, ஹை பிபி. அதே மாதிரி ஹை சுகர். இது ரெண்டும் ஹார்ட் அட்டாக்கும் வரும், ஸ்மோக்கிங் வரும். ஹை பிபி ஹை சுகரை தாண்டி வந்துட்டு இந்த பேட் ஹேபிட்ஸ் ரெண்டாவது இடத்த பிடிக்குது. இந்த பேட் ஹேபிட்ஸ்ல முக்கியமான பேட் ஹேபிட் வந்து ஸ்மோக்கிங்கு. எப்படி வந்து ஹார்ட் அட்டாக் ஸ்மோக்கிங் மெயின் ரீசனோ அதே மாதிரி வந்து ஸ்ட்ரோக்குக்கும் ஸ்மோக்கிங் வந்து one of the main reason.
Alcohol drinks.
கண்டிப்பா அது வருது, அடுத்து வருது. ஓகேங்களா? ஆல்கோஹாலும் இதுக்கும் வரும், இதுக்கும் வரும். ஏன்னா இதெல்லாம் வேசோஸ்பாசமை கிரியேட் பண்ணும். வேசோஸ்பாசம்னா என்ன அப்படின்னா ரத்த குழாயை வந்து சுருக்கிறது. ஓகேங்களா? ஒன்று. ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா வந்துட்டு இந்த ஸ்மோக்கிங் இதெல்லாம் வந்து அத்திரோஸ்கிரோசிஸ் அதிகப்படுத்தும். அத்திரோஸ்கிரோசிஸ்னா என்னன்னா இப்போ இதுதான் ரத்த குழாய் இருக்குன்னா அந்த ரத்த குழாயில கொஞ்சம் கொஞ்சமா கொழுப்பு படிக்கிறது. ஓகேங்களா? அப்புறம் கால்சிஃபிகேஷன் ஆகுறது. இந்த மாதிரி வந்து கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா செடிமெண்ட் ஆகுறதுனால உங்களுக்கு அந்த அந்த ஏரியாவோட டயமீட்டர் குறையுது.
குறையும் போது கொஞ்சம் கொஞ்சமா பிளட் சப்ளை கம்மியாகுது. ஓகேங்களா? இப்போ ஒரு ரோடு இருக்கு. அப்படியே பார்க்கிங் பண்றேன், பார்க்கிங் பண்றேன்ட்டு சைட்ல காருங்கள விட்டுனே வராங்கன்னு வச்சுக்கோங்க. அப்ப ரோடு சை சைஸ் கம்மியாயிடுதுல்ல. அப்ப அடுத்த வாகனங்கள் உள்ள நுழைய முடியல. ஒரு லாரி நினைச்சா உள்ள வர முடிய மாட்டேன்து. ஸோ இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா நடக்குது ஸ்மோக்கிங், ஆல்கஹால் ரிலேட்டட்ல. இத தாண்டி ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் வந்து ஸ்ட்ரெஸ் சார்.
அதுதான் கேட்க நினைச்சேன். ஒருத்தர் ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஸா இருக்காரு, ரொம்ப டிப்ரெஷனா இருக்காரு அப்படின்னா அவங்களுக்கு ஸ்ட்ரோக் வரதுக்கு வாய்ப்பு இருக்கா?
ரொம்ப அதிகமா இருக்கு சார். இதுல என்ன டவுட்டு? அதிகமா இருக்கு. ஓகேங்களா? இப்ப எப்படின்னா, இது எல்லாமே வந்து கலந்தது தான். இப்ப ஒரு இப்ப ஒரு நம்ம தமிழ்நாடு சமையல் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா, வீட்டு சாப்பாடு அப்படின்னு சாப்பிடுறோம்னா வந்துட்டு, வெறும் சாதம் அதான் மீல்ஸ்ன்னு சொல்றோமா? கிடையாது. சாதம்ன்னு இருக்கு. பக்கத்துல வந்துட்டு ஒரு கூட்டு இருக்கு, ஒரு பொரியல் இருக்கு, ஊறுகாய் இருக்கு, அப்பளம் இருக்கு, சாம்பார் இருக்கு, மோர் இருக்கு, ரசம் இருக்கு. இவ்வளோ டிஷ்ஷஸ் சேர்ந்தா தான் ஒரு மீல் அப்படின்றோம். அப்ப ஸ்ட்ரோக்கோட ரிஸ்க் ஃபேக்டர் அப்படின்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா வந்துட்டு ஸ்ட்ரெஸ் தான் அப்படின்னு ஒண்ணு வைக்க முடியாது சார். ஸ்ட்ரெஸ்ஸும் one of the re important reason. அது கூடவே ஒரு ஸ்மோக்கும் பண்றாரு. இது கூட ஒரு தூக்கமின்மை இல்ல. ரொம்ப கடுமையான வந்துட்டு ஒரு மன அழுத்தத்துல வந்து இருக்காரு. டென்ஷன்ல இருக்காரு. இத தாண்டி அவருக்கு ஹை பிபி இருக்கு. கொஞ்சம் சுகர் ஹை சுகர் இருக்கு. இதெல்லாம் ஒண்ணு ஒண்ணா சேர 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 உங்களுக்கு ஸ்ட்ரோக் வர்றதுக்கு வாய்ப்பு அதிகமாயிட்டே போகுது. புரியுதா நான் சொல்றது?
அஜ் அஜித்தை பொறுத்த வரைக்கும் நட்பு வட்டம் அப்படிங்கிறது கொஞ்சம் சிறிய வட்டம் தான். அதுல போன மாசம் வெற்றி வந்து ஆக்சிடென்ட்ல உயிரிழந்தாரு.
ம்.
அதே மாதிரி அவருடைய க்ளோஸ் ஃப்ரெண்டு மில்லன் வந்து, ஆர்ட் டைரக்டர் மில்லன் வந்து இதே விடாமுயற்சி ஷூட்ல தான் மூணு மாசத்துக்கு முன்னாடி குளிர் தாங்க முடியாம இறந்தாரு. க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸ் ரெண்டு பேரும் அடுத்தடுத்து உயிரிழந்ததுனாலதான் இவர் அஜித்துக்கு வந்து ரொம்ப ஸ்ட்ரெஸ் ஆயிடுச்சா? அது அதன் காரணமா தான் அவருடைய பிரெயினுக்கு போகக்கூடிய அந்த நரம்பு மண்டலங்கள்லாம் வீக்கம் ஏற்பட்டுச்சா?
ம். ரொம்ப சான்ஸ் வந்து இருக்கு தானே சார். ஏன்னா இது நம்ம டைரக்ட் கொஸ்டின்னும்போது கண்டிப்பா வந்து சான்ஸ் இருக்குன்னு தான் சொல்ல முடியும். எந்த விஷயமா இருந்தாலும் ஸ்ட்ரெஸ் தானே சார் அவருக்கு. ஓகேங்களா? இப்ப எக்ஸாம்பிள் வந்துட்டு ஆ சினிமா ஷூட்டிங்ல இருக்கிற அந்த டென்ஷனா இருக்கட்டும், இட மாற்றங்கள் ஏற்படுற ஒரு கூலிங்னஸ்ஸா இருக்கட்டும், இந்த மாரி அதிர்ச்சி செய்திகளா இருக்கட்டும், இத தாண்டி வந்து பார்த்தீங்கன்னா தூக்கமின்மையா இருக்கட்டும், இத தாண்டி அவருக்கு என்னென்ன கோமார்பிடிட்டிஸ் இருக்குன்னு நம்மளுக்கு தெரியாது. ஆல்ரெடி வந்துட்டு ஒரு ஹ பிபி பேஷண்ட்டா இருக்கலாம், ஒரு ஸ்ட்ரெஸ்ஃபுல் பேஷண்ட்டா இருக்கலாம். அதுக்கப்புறம் வந்துட்டு படத்துகளுக்காக வந்து மேபி நடிக்கிறாரு சார் வந்து நடிக்கிறார். ஆனா பர்சனல் ஸ்பேஸ் நம்மளுக்கு தெரியாது. என்னென்ன பே ஹே பேட் ஹேபிட்ஸ் இருக்குன்னு நம்மளுக்கு தெரியாது. இது எல்லாமே வந்து ஆட் பண்ண தானே சார் செய்யும். அந்த மாரி கூட சேரும்போது இந்த மாரி வந்து ஒரு ஷாக்கிங் நியூஸ் வரும்போது அக்யூட்டா டக்குன்னு எமோஷன்ஸ் வந்து ட்ரிகர் பண்ணுன்றதுல மாற்று கருத்து இல்ல சார். இப்ப எக்ஸாம்பிள் நீங்க இருக்கீங்க. இப்ப திடீர்னு உங்களுக்கு ஒரு நியூஸ் வருது. இந்த மாரி ஆயிடுச்சுப்பா. ஆ என்ன சொல்றது, நம்ப அ பாட்டி தவறிட்டாங்கப்பா, நம்ம தாத்தா தவறிட்டாங்கன்னு மட்டும் ஒரு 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 எமோஷனுக்கு போறோம். அந்த பே அந்த நண்பர் மேலயோ இல்லன்னா வந்துட்டு அந்த உறவினர் மேலயோ இருக்கிற அந்த பாண்ட பொறுத்து இருக்கு. ஓகேங்களா? சில பெண்கள்லாம் பார்த்திருக்கேன், இந்த நாய்க்குட்டி இறந்ததுக்கே வந்து பார்த்தீங்கன்னா வந்துட்டு நெஞ்சு வலி வந்து பால்பிடேஷன்லாம் வந்து அவங்களுக்கு வந்து ஆஞ்சியோ பண்ணி பார்க்குற லெவலுக்குலாம் சில குழந்தைங்க போயிருக்கு. ஓகேங்களா? சில சின்ன பொண்ணுங்கள சொல்றேன். இருபத்தஞ்சு வயசு, முப்பது வயசு பொண்ணுங்க என்ன பிரச்சனைன்னா நாய்க்குட்டி இறந்துடுச்சுன்ட்டு. ஏன்னா அது மேல அவ்வளோ ஒரு கனெக்ஷன்ல இருக்காங்க. ஸோ அந்த மாரி emotions is a important stress for heart attack and also stroke. அந்த மாரி நீங்க சொல்ற மாரி கேள்வியில அந்த அளவுக்கு அவர ஒரு உயிர் நண்பனா பார்த்து அந்த அளவுக்கு அவர் பழகி இருந்தாருன்னா, கண்டிப்பா வந்து இத அதிகப்படுத்தி இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குன்னு தான் நம்ம சொல்ல முடியும். இல்லன்னு நெக்லெக்ட் பண்ண முடியாது.
அஜித்தை பொறுத்த வரைக்கும் இது வரைக்கும் ஆறு ஆப்ரேஷன் பண்ணியிருக்காங்க. இப்போ நடந்ததோட ஏழாவது ஆப்ரேஷன். ஆல்ரெடி முதுகுல மூணு ஆப்ரேஷன், காலில் கால் முட்டியில, இப்போ வந்து இந்த பகுதின்னு சொல்றாங்க.
ம்.
கிட்டத்தட்ட ஏழு ஆப்ரேஷன் நடந்திருக்கு.
ம்.
அப்படின்னா பழைய மாதிரி அவரால் டான்ஸ் ஆடுற விஷயங்களா இருக்கட்டும், ஃபேன்ஸுக்காக ஃபைட் பண்ணக்கூடிய விஷயங்களா இருக்கட்டும், இதெல்லாம் தடைபடுமா இல்லது எப்போதும் போல இதெல்லாம் நடக்க வாய்ப்பு இருக்கா?
கண்டிப்பா வந்து மின்னாடி மாரி வந்து இருக்க முடியுமா அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா, ஒரு கேள்வி தான். ஏன் அப்படின்னா வந்து ஒரு முதுகு லெவல்லலாம் ஆப்ரேஷன் பண்றாங்கன்னும்போது, ஃப்ளெக்ஸிபிலிட்டி கொஞ்சம் குறையும் சார். ஓகேங்களா? கொஞ்சம் கஷ்டமா தான் இருக்கும்.
ஆனா அஜித்தை பொறுத்த வரைக்கும் டான்ஸுங்கிறது கொஞ்சம் கம்மி தான். ஆனா ஃபேன்ஸுக்காக அவர் ஃபைட் பண்ணக்கூடிய விஷயங்கள் அதிகமா ரிஸ்க் எடுப்பார் இல்லையா?
ஆமா, ஆமா.
அதுக்காக கேட்கிறேன்.
அ கண்டிப்பா, கண்டிப்பா. அதெல்லாம் நம்ம வந்து எடுக்கலாம். பட் அதே மாரி பார்த்தீங்கன்னா வந்து எந்த அளவுக்கு வந்து ஒரு சர்ஜரியோட அவுட்புட் வருதுன்றது தான் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஓகேங்களா? இப்ப சர்ஜரி முடிச்சுட்டு ஹண்ட்ரட் பர்சன்ட் தேர் ஃபிட் அப்படின்னா, again they can do all the works. அதுல வந்து எந்த மாற்று கருத்தும் இல்ல. எந்த சர்ஜரியா இருந்தாலும் சரி. ஓகேங்களா? ஆனா போஸ்ட் சர்ஜிக்கல் காம்ப்ளிகேஷன்ஸ் ஏதாவது நடக்குது. ஏதாவது அந்த அதே மாரி அவருக்கு இருக்கிற அந்த நோய்கள் ரிலேட்டடான டேமேஜ் ஏதாவது ஆகுது. அதனால வந்து பார்த்தீங்கன்னா வந்து டாக்டர்ஸ் அட்வைசிங் that sir வேணாம் சார், நீங்க ரொம்ப இந்த மாரி இதுக்கு பண்ணக்கூடாது அப்படின்னா, அதுக்கேத்த மாரி அவர கொஞ்சம் வந்து மாத்திக்க வேண்டிய தேவை இருக்கு. ஆனா வந்த அறிக்கையை பொறுத்த வரைக்கும் நல்லா ஸ்டேபிளா இருக்காரு சார். ஹண்ட்ரட் பர்சன்ட் முடிஞ்சிருச்சு. ஒரு டூ, த்ரீ டேஸ்ல வந்து வீட்டுக்கு அனுப்பிச்சுருவோம் அப்படின்னு நம்ம சொல்லும்போது வந்துட்டு, பெருசா நம்ம வந்து அச்சப்படுறதுக்கோ, நம்ம பயப்படுறதுக்கோ எதுவுமே இருக்காது. நம்ம தைரியமா வந்துட்டு அவர் திருப்பி வெளிய வருவார். திருப்பி படத்துலலாம் நடிப்பாரு. டெஃபினெட்லி அந்த ரிஸ்க்லாம் நம்ம வந்து எடுக்கலாம். அதுல வந்து எந்த விதமான அந்த அ ஸ்டண்ட் சீக்வென்ஸா இருக்கட்டும், எல்லாமே எடுக்கலாம். பட் என்னன்னா வந்து என்ன நான் சொல்ல வரேன்னா, அவர் வந்து இவ்வளோ சர்ஜரிஸ் பண்றதுனால கொஞ்சம் வந்து அந்த ஃபிளெக்சிபிலிட்டிலலாம் பாதிப்பு இருக்குமா அப்படின்னு கேட்டீங்கன்னா, கண்டிப்பா யாரா இருந்தாலும் இருக்கும் சார். அதுவும் especially spine surgeries, bone related surgeries, நேச்சுரலா இருக்கிற அந்த ஃபிளெக்சிபிள் உடம்பு வந்து சர்ஜரிஸ்க்கு அப்புறம் வந்துட்டு கண்டிப்பா கொஞ்சம் மாறும். ஆனா அதனால அப்ப அந்த சர்ஜரிஸ் வந்து பார்த்தீங்கன்னா வந்து கண்டிப்பா தேவையே இல்லையா அப்படின்னு எடுத்தீங்கன்னா, இல்ல. அந்தந்த ப்ராப்ளம்ல இப்போ ஒரு ஃப்ராக்சர் ஆயிருக்கு, ஆக்சிடென்ட் ஆயிருக்குன்னும் போது, அப்ப அதை ஸ்டெபிலைஸ் பண்றதுக்கு சர்ஜரி ரொம்ப ரொம்ப முக்கியம். ஓகேங்களா? ஓகே. அதனால வந்துட்டு ஹண்ட்ரட் பர்சன்ட் வந்து அவருக்கு ஒரு மொபிலிட்டி வந்து இருக்கும், பண்ண முடியும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்துட்டு கண்டிப்பா ஒரு சிறிய பர்சன்டேஜ் வந்து குறைய தானே செய்யும். அதுல மாற்று கருத்து இல்ல.
இப்ப நீங்க பேசும்பொழுது ஹார்ட் அட்டாக்கை விட ஸ்ட்ரோக் வந்து ரொம்ப பயங்கரமான ஒரு விஷயம் அப்படின்னு சொன்னீங்க.
ஆமா. ம்.
அப்படின்னா ஸ்ட்ரோக்கோட அறிகுறிகள்லாம் என்ன மாதிரி இருக்கும்?
சார் அது வந்து பார்த்தீங்கன்னா நிறைய இருக்கு சார். அதுல வந்து இந்த ஃபாஸ்ட் ஹக்குன்னு சொல்லி ஒண்ணு சொல்லுவாங்க. ஒரு நிமோனிக். நிறைய நிமோனிக் சொல்லுவாங்க. ஃபேஸ்ன்னு ஒரு நிமோனிக் சொல்லுவாங்க. மக்களுக்கு எளிமையா புரியணும் அப்படின்னா, நீங்க பேசிட்டே இருக்கீங்க அப்படின்னும்போது திடீர்னு வந்து ஸ்லர்ரிங் ஆஃப் ஸ்பீச், ஓகேங்களா? திடீர்னு ஒரு வார்த்தை சொல்லும்போது பார்த்தீங்கன்னா, அந்த வார்த்தை உங்களால சொல்ல முடியல. ஓகேங்களா? இப்ப எக்ஸாம்பிள் வந்து நீங்க ரொம்ப நல்லா இருக்கீங்க அப்படின்னு வந்து அப்படின்னு. ஸோ திடீர்னு அவங்க பேசுறதுக்கு வந்துட்டு கொளருது ஒண்ணு. ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா வந்துட்டு அவங்க ஆங்கிள் ஜா அந்த அந்த வாயோட அந்த கோணைங்க இருக்குல்ல, இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சைடு வந்து வாங்க ஆரம்பிக்கும். ஓகேங்களா? திடீர்னு அவங்க வந்து பேசும்போது திடீர்னு வந்து சார் கோணுது போகுது போகுதுன்னுவாங்க. இது வந்து ரெண்டாவது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் சிம்டம். மூணாவது அந்த ஆர்ம் ட்ரிஃப்ட்னு ஒன்று சொல்லுவாங்க சார். ரெண்டு கை அப்படி வைங்க அப்படின்னு சொல்லி, இதெல்லாம் மக்களுக்கு ஏன் நான் சொல்றேன்னா, உங்க வீட்டில் ஸ்ட்ரோக் வர்ற மாதிரி இருக்கிற இண்டிவிஜுவலை ஏ சும்மா போய் கொஞ்ச நேரம் தூங்கு படுத்து சரியாயிடும் அப்படின்னு நெக்லெக்ட் பண்ணாதீங்க. அதுக்கு தான் இதை சொல்றேன். ஓகேங்களா? ரெண்டு கா கைகள் இப்படி வைக்கிறீங்கன்னா அவங்க ரெண்டு கைகளும் ஒன்றா மெயின்டைன் பண்ண முடியாது. ஒரு கைகள் கீழே இறங்கிரும். ஓகேங்களா? ஸோ அவங்க அப்படியே ஒரு கை அப்படியே இறங்கிடும். அப்புறம் நடக்க சொன்னீங்கன்னா திடீர்னு என்ன பண்ணுவாங்க, நட அப்படின்னு சொன்னா நடக்க முடியாது.
திடீர்னு ஒரு சைடு அப்படியே வாங்கி வாங்கி வேற மாதிரி போயிடுவாங்க. இந்த நாளை மட்டும் நீங்கள் ஞாபகம் வச்சுக்கிட்டீங்கன்னா போதும். ஓகேங்களா? ஸோ ஒன்று வந்து வாய் பேசுறதுல திடீர்னு ஸ்லரிங், நல்லா பேசுகிறவங்க திடீர்னு பேச முடியல அப்படின்ற மாதிரி ஸ்லரிங் ஆகும். அதுக்கப்புறம் இந்த இந்த கோணைகள் ஒரு சைடு இழுத்துக்கிட்டு போகும். கை ரெண்டு நேராக வைமான்னு சொன்னீங்கன்னா ஒரு கை வந்து கீழே வந்துடும். நடக்க சொன்னால் ஒரு சைடு மாதிரி இழுத்துட்டு போகும். இந்த நாலுத்துல எந்த அறிகுறிகள் இருந்தாலும் வித்தின் மூணு மணி நேரம் சார். ஏன் இந்த மூணு மணி நேரம் சொல்கிறேன்னா, மூணு மணி நேரம் தான் கோல்டன் ஹவர்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? கோல்டன் ஹவர்னா தங்க நேரம். ஓகேங்களா? ஏன்னா அந்த நேரத்தில் போனீங்கன்னா நூறு பர்சன்ட் ஸ்ட்ரோக்கை சரி பண்ணிடலாம். பர்மனன்ட் டேமேஜ் இருக்காது. லைஃப் லாங்லாம் அந்த கை வராமல் கால் வராமல் இருக்கணும்னு அவசியம் கிடையாது. அதனால ஸ்ட்ரோக் யூனிட் எங்கே வந்து உங்களோட நியர்பை ஏரியாவில் இருக்குன்ட்டு நீங்கள் ரிசர்ச் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ நான் வேளச்சேரியில் இந்த ஏரியாவில் உட்காந்து பேசிக்கிட்டு இருக்கோம். இப்போ நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இங்கேருந்து நான் அந்த நார்த் சென்னை இருக்கிற அந்த ஹாஸ்பிட்டல்னா சூப்பர் ஹாஸ்பிட்டலு அப்படின்ட்டு நீங்கள் கிளம்பி அவ்வளோ தூரம் போகிறதுன்றது தப்பு. அப்போ நம்ம என்ன பண்ணணும்னா இந்த லொக்காலிட்டியில் இருக்கிற ஒரு ஒன்றரை ரெண்டு கிலோமீட்டரில் கண்டிப்பாக சென்னையில் வந்து ஒரு ஹாஸ்பிட்டல் இருக்கும். அதுமாதிரி நீங்கள் எந்த டிஸ்ட்ரிக்ட்ல இருக்கீங்களோ உங்களோட ஆக்சசிபிலிட்டியில் ஒரு மேக்ஸிமம் அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் ரீச் ஆகிற மாதிரி எந்த ஸ்ட்ரோக் ஸ்பெஷாலிட்டி ஹாஸ்பிட்டல் இருக்குது அப்படின்ட்டு நீங்கள் ஐடென்டிஃபை பண்ணிக்கோங்க. ஸ்ட்ரோக் ஸ்பெஷாலிட்டி அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா யார் வந்து அதை ட்ரீட் பண்ணுவாங்கன்னு பார்த்தீங்கன்னா நியூராலஜிஸ்ட். ஓகேங்களா? அவங்க தான் specialist. Neuro intensivist, neurologist, neuro surgeon, இந்த மூணு பேர் இருக்கிற ஹாஸ்பிட்டல் தான் வந்து ஸ்ட்ரோக் யூனிட்டை நடத்துவாங்க. ஓகேங்களா? எப்படி இப்போ கார்டியாலஜிஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா கார்டியோதொராசிக் சர்ஜன் வந்து ஹார்ட் யூனிட் நடத்துறாங்களோ அதே மாதிரி எப்படி நாங்கள் பல்மனாலஜிஸ்ட், நாங்கள் சிடிவிஎஸ்லாம் வந்து ரெஸ்பிரேட்டரி யூனிட் நடத்துகிறோமோ அதே மாதிரி நியூராலஜிஸ்ட் வந்து தேவை. ஸோ இந்த மாதிரி இருக்கிறவங்க வந்து நம்ம லோக்கலைஸ் பண்ணி வந்து வச்சுக்கிறீங்க. ஸோ that என்னன்னா நீங்கள் உடனே நீங்கள் இந்த மாதிரி ஏதாவது அறிகுறிகள் வீட்டில் வந்ததுன்னா வித்தின் ஒரு அரை மணி நேரம் ஒரு மணி நேரத்தில் அங்கே போயிட்டீங்கன்னா மூணு மணி நேரத்துக்குள்ள நம்ம வந்து அந்த கோல்டன் ஹவரில் வந்து நம்ம ட்ரீட் பண்ணிட்டோம் அப்படின்னா உங்களுக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் வந்துட்டு இந்த கை கால் வராமல் போகிறது, இந்த பேச்சு வராமல் போகிறது, இந்த வாய் கொளறது எதுவுமே நடக்காது. Hundred percent reversible. அதனால தான் இந்த நாலு அறிகுறிகள் மட்டும் மக்களுக்கு சொல்றேன். இந்த நாலு அறிகுறிகள்ல எது இருந்தாலும் நியரஸ்டா வந்து போயிடுங்க. இதுதான் கோல்டன் பீரியட் ஃபார் ஸ்ட்ரோக்கா இருக்கும்.
ஒரு பர்சனுக்கு ஐம்பது வயசு தாண்டிடுச்சு அப்படின்னாலே ஸ்ட்ரோக் வரதுக்கான அதிக வாய்ப்புகள் இருக்கு அப்படின்னு டாக்டர்ஸ்லாம் சொல்றாங்க. ஆனா அஜித்குமாரை பொறுத்த வரைக்கும் இப்போ ஐம்பத்தி மூணு வயசு நடக்குது. அதனால தான் ஸ்ட்ரோக்குக்கான அறிகுறிகள்லாம் இப்போ தெரிஞ்சிருக்கா?
கண்டிப்பாக எந்த விஷயமா இருந்தாலும் இந்த மாதிரி இந்த க்ரானிக் ப்ராப்ளம்ஸ் எல்லாமே சின்ன வயசுல வந்து உங்களுக்கு தெரியாது சார். ஓகேங்களா? நீங்கள் சின்ன வயசில் ஸ்மோக் பண்ணாலும் வந்து உடனே உங்களுக்கு ப்ராப்ளம் அப்போ தெரியாது. சின்ன வயசுல நீங்கள் மது இருந்தனாலும் உடனே அப்போ ப்ராப்ளம் தெரியாது. சின்ன வயசுல நீங்கள் ஸ்ட்ரெஸ்ஃபுல் லைஃப்பில் இருக்கீங்கன்னா உடனே அதோட ப்ராப்ளம் தெரியாது. எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஐம்பது வயசுக்கு மேலே தான் வந்து சின்ன வயசில் பண்ணதுக்கான வந்து பலன்கள் கிடைக்கும் அப்படின்ற மாதிரி சொல்கிற மாதிரி. ஸோ நீங்கள் வந்து என்ன சின்ன வயசில் விதைக்கிறீங்களோ அது விளைவு அந்த அதை வந்து நம்ம what we are seeding will plough அப்படின்ற மாதிரி வந்துட்டு உங்களுக்கு ஃபிஃப்டி இயர்ஸ்க்கு மேலே தான் டிசீசஸ்லாம் தெரியும். அதே தான் அந்த ஸ்ட்ரோக்குக்கும் அப்ளை ஆகும் சார். ஸ்ட்ரோக்குக்கு மட்டும் இல்லை சார், ஹார்ட் அட்டாக்காக இருக்கட்டும், இல்லைனா சுகர்ஸ் ஹை சுகர்ஸாக இருக்கட்டும், ஹை பிபிஸாக இருக்கட்டும், இல்லை கிட்னி ஃபெயிலியராக இருக்கட்டும், எந்த ப்ராப்ளமாக இருந்தாலும் சரி, நுரையீரல் வந்து சிஓபிடியாக இருக்கட்டும், லங் கேன்சராக இருக்கட்டும், எனி ப்ராப்ளம் வந்து பார்த்தீங்கன்னா ஆஃப்டர் ஃபிஃப்டிஸ் வந்து பார்த்தீங்கன்னா டேமேஜஸ்லாம் வந்து கொஞ்சம் அதிகமாகவும் தென்படும் சார். புது வண்டின்னும் போது நல்லா அடி அடின்னு அடிக்கலாம் சார். ஓகேங்களா? நாலஞ்சு வருஷம் ஆயிடுச்சு, ஒரு நாற்பதாயிரம் ஐம்பதாயிரம் கிலோமீட்டர் ஒரு லட்சம் கிலோமீட்டர் நல்லா ஓடி ஓடுன்னு ஓடிடுச்சு. அதுக்கப்புறம் அந்த வண்டி எப்படி மெயின்டைன் ஆகுதுன்றது உங்களுக்கு தெரியும்ல. நல்லா அடி அடின்னு அடித்த வண்டி வந்து பார்த்தீங்கன்னா கேரேஜுக்கு தான் போகிற மாதிரி இருக்கும். ஆனால் நல்லா ஸ்மூத்தாக மெயின்டைன் பண்ணி நல்லா சர்வீஸ் பண்ணி மெயின்டைன் பண்ணுற வண்டி வந்து பார்த்தீங்கன்னா பத்து வருஷம் இருபது வருஷம் கூட நம்மகிட்ட நல்லாவே இருக்கும். அதே தான் சார் நம்ம உடம்பும். ஸோ நம்ம உடம்புன்றது ஒரு நல்ல மிஷின், அவ்வளோதான். இதை நம்ம போட்டு அடி அடின்னு அடித்து தோச்சோம் அப்படின்னா கொஞ்சம் சீக்கிரமாக எக்ஸ்பைரி ஆகிடும், சீக்கிரமாக கேரேஜுக்கு போயிடுவோம். நல்லா வந்து வச்சுக்கிட்டோம்னா பரவாயில்ல. ஸோ ஃபிஃப்டி இயர்ஸ்க்கு மேலே வந்து ஸ்ட்ரோக்ஸோட அட்டாக்ஸ் வந்து இன்க்ரீஸ் ஆகுதுன்னா கட்டாயம் வந்துட்டு உண்மையான விஷயம் தான். அதுவும் ஏஜும் ஒரு ரிஸ்க் ஃபேக்டர் இருக்குன்னு கேட்டிங்கன்னா எஸ், நான் ஆல்ரெடி இந்த ஆன்சர் சொல்லியிருந்தேன். நிறைய ரிஸ்க் ஃபேக்டர் சேர்ந்தாதான் ஒரு நோய் வரும். இது ஒன்று மட்டும் ஏஜ் மட்டும்னால தான் அப்படின்னா எல்லா ஐம்பது வயசுக்கு மேலே இருக்கவங்களுக்கு ஸ்ட்ரோக் வரணுமே, அப்படி கிடையாது. ஓகேங்களா? ஸோ எல்லாமே age, B P, sugar, bad habits, stress, தூக்கமின்மை, ஆல்கஹால் எல்லாம் சேர்ந்தாதான் வந்துட்டு ஸ்ட்ரோக்குன்னு ஒரு ரிஸ்க் ஃபேக்டர் வந்து வரும் சார்.
அஜித்குமாருக்கு பிரெயின் ரிலேட்டடான ஆப்ரேஷன் நடந்ததுனால உலகம் முழுவதும் இருக்கக்கூடிய அவருடைய ரசிகர்கள் ரொம்பவே சோகத்துல மூழ்கி இருக்காங்க.
ம்
இப்ப ஒரு டாக்டரா அந்த ரசிகர்களுக்கு ஏதாவது ஒரு ஆறுதல் சொல்லணும் அப்படின்னா என்ன சார்?
ஓகே. ஆக்சுவலாக வந்து நிறைய பேர் சில பேர்லாம் பார்த்தா வந்து ஐயோ தலையோட ஹேர் ஸ்டைல்லாம் வருது அப்படிலாம் கேட்குறாங்க. ஏன்னா வந்து மொட்டை அடிச்சிருவாங்களாமே இந்த சர்ஜரிலாம் பண்ணா அப்படின்ற மாதிரிலாம் ஒரு கேள்விகள்லாம் வருது. ஸோ அந்த மாதிரி வந்து கிடையாது. எந்த இடத்துல வந்து சர்ஜரி நடக்குதோ அங்கே மட்டும் இருக்கிற ஹேர்ஸ் தான் மெயினாக க்ளீன் பண்ணுவாங்க. எங்கள் தலையில் இங்கே சர்ஜரி நடக்குதுன்னா இந்த ஏரியாவில் மட்டும்தான் ஹேர் ஷேவ் பண்ணுவாங்களே தவிர, பின்னாடி இருந்தால் பின்னாடி மட்டும் தான் கொஞ்சம் ஷேவ் பண்ணுவாங்களே தவிர ஃபுல் மொட்டையெல்லாம் அடிக்கலாம் வந்து ஜென்ரலாக வந்து மாட்டாங்க. அது வந்து பார்த்தீங்கன்னா வந்து இப்போ ரீசெண்ட் கைட்லைன்ஸ் பிரகாரம் இன்ஃபெக்ஷன்ஸ் தான் அதிகமாகுது ஃபுல் மொட்டை அடித்தா. அதனால் எங்கே ப்ரா நம்மளுக்கு வந்து ஹோல் போட்டு எங்கே சர்ஜரி பண்ணுறோமோ அங்கே மட்டும் க்ளீன் பண்ணால் போதும்னு இருக்குது. ஸோ அந்த மாதிரிலாம் சில பேர் வந்து ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. நிறைய நிறைய பேர் வந்துட்டு ஐயோ அவருக்கு வந்து திருப்பி அவரால் பேச முடியுமா, திருப்பி நல்லா நடிக்க முடியுமா, திருப்பி வந்துட்டு டான்ஸ் ஆட, இது மாதிரிலாம் வந்து தலை வெறியர்கள்னு சொல்கிறாங்க. தலை ரசிகர்கள், தலை வெறியர்கள், ஓகேங்களா, அவங்களாம் ஃபீல் பண்ணுறாங்க. ஸோ நம்ம ஆன்சர் என்ன இருக்குன்னா வந்துட்டு science has evolved so much, அதனால தைரியமாக வந்து இருக்கிறங்க. இப்போ இது வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப மைனர் சர்ஜரி. ஏதாவது மேஜராக இருந்திருந்தா அவர் முதல்ல ஹாஸ்பிட்டலுக்கு நடந்தே போயிருக்க மாட்டார். புரியுதுங்களா?
அஜித்துக்கு நடந்தது வந்து மைனர் சர்ஜரியா மேஜர் சர்ஜரியா?
கண்டிப்பாக மைனர் தான் சார். ஓகேங்களா? மேஜர் அப்படி சர்ஜரிஸ்லாம் இருந்ததுன்னா முதல்ல பேஷண்ட் எவ்வளோ சிக்காக இருப்பாங்க சார். ஓகேங்களா? ஒரு பெரிய டியூமர் அப்படின்ற மாதிரி இருக்குது, இல்லை ஒரு பிரெயின் ஆப்சஸ் இருக்குது, இல்லைன்னா நோ மூளையில் ஒரு பெரிய நோய்கள் இருக்குன்னா அவர் ஹாஸ்பிட்டலில் நடந்து போகிற சிசிடிவி ஃபுட்டேஜ்லாம் எல்லாரும் வந்துட்டு எடுத்து போட்டுட்டு இருந்தாங்க. ஓகேங்களா? நடந்து போறாரு அப்படின்னா வந்துட்டு is perfectly all right, neurological function நல்லா இருந்தால் தானே ஒருத்தர் நடந்தே போக முடியும். ஓகேங்களா? இவ்வளோ பேரை கட்டி வச்சிருந்தா வாக் எப்படி இருக்கும், அவங்க வாக்கே அஃபெக்ட் ஆகும். ஓகேங்களா? அவங்களோட காக்கா வலிப்பு நோய் மாதிரி இருக்கும், அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மெமரிஸ் ப்ராப்ளம், நிறைய டிஸ்டர்பன்சஸ் வரும் சார். ஆனால் அது எதுவுமே இல்லாமல் அவர் இயல்பாக நடந்து போறாரு அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா வந்துட்டு is perfectly all right. ஓகேங்களா? இது வந்துட்டு ஒரு ப்ரிவென்டிவ் மெஷருக்காகவோ இல்லைன்னா ரொம்ப சின்ன சைஸாக இருக்குது, இது பெருசாகி ஃபியூச்சரில் ஒரு பாதிச்சுக்க கூடாதோ அப்படின்றதுக்காக தான் வந்துட்டு ஒரு ப்ரிவென்டிவ் ஆக்டிவ்ல பண்ணுறாங்க. ஸோ that அவர் இன்னும் நிறைய வருஷம் நம்ம கூட ஜாலியாக வந்து இருந்து இன்னும் நல்லா நடிச்சு இன்னும் நம்மளை வந்து ரசிகர்களை வந்து மகிழ்விப்பார், தலை வெறியர்களை மகிழ்விப்பார் அப்படின்றதுக்கு தான் வந்து நம்ம எடுத்துக்கணும். ஸோ அதனால தயவு செஞ்சு யாருமே கவலைப்படாதீங்க. ஸோ மைனர் சர்ஜரி டெஃபினெட்லி இன்னொரு ஒன் டூ டேஸில் டிஸ்சார்ஜ் ஆகிடுவார். அசர்பைஜான் பாக்குன்னு நினைக்கிறேன் கேபிட்டல். ஓகேங்களா? நல்லா ஹேப்பனிங் பிளேஸ், நல்லா வந்துட்டு தலை திருப்பியாக வந்து ஷூட்டிங் போயிட்டு நம்ம எல்லாரையும் மகிழ்விப்பார்ன்றதுல மாற்று கருத்து இல்லை.
நடிகர் அஜித்துக்கு நடந்த ஆப்ரேஷனை பற்றி நிறைய விஷயங்கள் நீங்கள் கூட ஷேர் பண்ணிக்கிட்டீங்க. மிக்க நன்றி சார்.
வாய்ப்புக்கு நன்றி சார். ஸ்ட்ரோக்குன்றது ரொம்ப important topic, untouched topic. Heart attack பற்றி பேசிகிட்டு இருப்போம். அதனால் வந்துட்டு ச தலை மூலியமாக வந்து ஸ்ட்ரோக் பற்றிலாம் வந்து மக்களுக்கு தெரிவிக்கிறோம் அப்படின்றது வந்து பார்த்திங்கன்னா வந்துட்டு எல்லாருக்கும் பயனுள்ளதாக இருக்கும். வாய்ப்புக்கு ரொம்ப நன்றி சார்.